இந்த மாதிரி நம்ம என்றைக்கு மாப்பிள்ளை கோலத்தில் நிற்கிறது அப்படின்லாம் நான் ஆசைப்பட்டிருக்கேன். ஆனால் இன்றைக்கி நானே ஒரு மாப்பிள்ளையாக நிற்பேன் அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
தேடிய தருணங்கள் எல்லாம் தேடியே வருகிறது, தேகத்தின் சுருக்கங்கள் எல்லாம் சிரிக்கின்றதே. வந்ததும் வாழ்ந்ததும் கண் முன்னே தெரிகிறதே, அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே பூக்கிறதே.
கிட்டத்தட்ட இத்தனை வருஷம் லவ் பண்ணி வண்டியை அந்த அந்தான்னு கரையேற்றி கஷ்டப்பட்டு கல்யாணம் வரை கொண்டு வந்தாச்சு. ஒரு எதையும் பார்த்து ஒரு சபலத்தில் வந்த காதல் கிடையாது. ஒன்றுமே இல்லாத அந்த தீபக்கை பார்த்து விரும்பினவங்க தான் இந்த கீர்த்தனா.
இறைவனாய் தந்த இறைவியே, இருளினில் காணும் ஓவியமே, துயரிலும் என்னை தாங்கும் தேவியே, உயிர் வரை உந்தன் மடியிலே, வலிகளை போக்கும் காதல் பார்வையில் உலகமே காலின் அடியிலே.
உயிரே உயிரே எந்தன் பொருளே, விண்ணை நான் அள்ளித் தரவா? கண்ணனே கண்ணனே எந்தன் மன்னனே, சொர்க்கத்தை கையில் தரவா?
ப்ரோ நீங்க கையிலே மாட்டிருக்கீங்க நினைக்கிறேன் மோதிரத்தை.
அம்மா மோதிரத்தை விட்டுறாதம்மா. வளையல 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 நல்லா ஏத்தி விட்டுக்க. வளையல ஏத்தி விடுப்பா. பாப்பா பாப்பா.
ராசாத்திய ராத்திரி பார்த்தேன், ரவுடி பையன் ரொமான்டிக்கான ரகசியமா ரூட்ட போட்டு கடத்தணும் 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 ஒன்ன. வாய் மூடிய வாய பொளந்த, வெறுங்காலில விண்வெளி போன, வெறப்பா இருந்தாலும் வழிஞ்ச நிறுத்தணும் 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 என்ன. பிளாக் அண்ட் ஒயிட் கண்ணு ஒன்ன பார்த்தா கலரா மாறுது, துருபுடிச்ச காதல் நரம்பெல்லாம் சுறுசுறுப்பாக சீருது.
ஏதாவது பஞ்சா போட்டு விடுமாப்ல.
ஒரு வழியாக கல்யாணம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. வீட்டில் வந்து வெளியே பாலும் பழமும் கொடுக்குற கூப்பிட்டு வந்தாங்க. நான் லேசாக சரி வீடியோ எண்ட் பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ரூமில் வந்து உட்காந்துருக்கோம். பவின் ஒரு வேலையும் பார்க்கல. பயலு எல்லாரும் நல்லா வேலை பார்த்தாங்க, ஒரு வேலையும் பார்க்கல. நீ ஏன்டா டயர்டாக இருக்க?
மணமேடையில் உட்கார்றது ஈஸி தம்பி.
ம்
உட்காந்து ஃபோட்டோ கொடுக்க, போஸு கொடுக்க, தாலி கட்ட, மிஞ்சி மாட்ட, அது ஈஸி தான்.
அது ஈஸின்னு சொல்றியா நீ? உனக்கு எப்போ கல்யாணம்?
எனக்கு கல்யாணம் நடக்கும்போது நடக்கும்.
சரி, நடக்கும்போது நடக்கும். நான் அப்போ வந்து நான் அதே வார்த்தையை சொல்லுவேன்.
என்ன அதிகபட்சம் என்ன கஷ்டம்?
ஆ
ஒரு ஆள் தாலியை இப்படி கட்டும்பா, ஒரு ஆள் இப்படி கட்டும்பாங்க, ஒரு ஆள் இந்த கையை கொண்டு வர சொல்லுவாங்க, ஒரு ஆள் இந்த கையை கொண்டு வர சொல்லுவாப்புல, ஒருத்தர் இங்கிட்ட உட்கார சொல்லுவாப்புல, இன்னொருத்தர் அங்கிட்ட உட்கார சொல்லுவாப்புல, அது தானே ஒருத்தர் இப்படி சுத்த சொல்லுவாப்புல, இன்னும் இப்படி சுத்த சொல்லுவாப்புல.
புரியுதா? ஆ ஆமாடா. ஆ ஆ ஆமாம், அங்கிட்ட உட்கார சொல்லுவாப்புல.
இதெல்லாம் கஷ்டம் இல்லைன்னு சொல்லலை.
ம்
ஆளுக்கு ஒன்று சொல்லுவாங்க, ரைட்டு தான். அதை தாண்டி ஃபீல்டு ஒர்க்குன்னு ஒன்று இருக்குல்ல, களத்தில் இறங்கி இது பண்ணணும். வந்திருந்த எல்லாருக்குமே தெரியும், எல்லா நண்பர்கள், எல்லா உறவினர்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நான் இவனோட ஸ்டேஜில் ஏறி ஒரு ஃபோட்டோ எடுத்திருப்பேனா?
ஆமாம், இல்லை நிற்கலை.
நீங்கள் கேளுங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்திருப்பேனா?
நாம இல்லை நிற்கலை.
எத்தனை பேர் வந்து வாங்க ப்ரோ சேர்ந்து எடுப்போம் அப்படின்னு. இல்லை இல்லை, சப்பு சப்புன்னு இறுக்கி போடுவேன் நான் கல்யாணத்தோட சும்மா இருக்கணும்.
வெளியே கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, வேகமா பேசு.
அப்போ யா எல்லாருமே கூப்பிட்டாங்க, வாங்க ப்ரோ சேர்ந்து எடுத்துருவோம் எடுத்துருவோம். இப்படி எல் அதான் பார்த்துக்கிட்டு மட்டும்தான் இருப்ப.
எல்லாமே நான் மேலே இருந்து பார்த்துட்டு தான் இருந்தேன். இவங்களை பாராட்டிட்டா நம்ம என்ன, இவங்க என்ன நமக்கு ஃப்ரெண்டு, இவங்களுக்கு இதான் வேலை, வேற என்ன உனக்கு வேலை? சரி, ஆனால் ஏய் நன்றி சொல்கிறா, நிறைய பேர் வந்திருக்கா.
அதுதான் சொன்னேன் நான்,
சொல்லி சொல்ல வந்த சொல்லு, முழுசா சொல்லு.
அதுதான் சொல்கிறேன். முதல்ல எனக்கு ஒரு நன்றி சொல்ல மாட்டீங்க.
நன்றி ஆட்டோக்காரன் டீம், ஆட்டோக்காரன் டீம் என்னடா உங்களுக்கு எதுக்குன்னா நன்றி போங்கடா.
எனக்கும் எங்கள் டீம் ஆட்டோக்காரன் டீமுக்கும். ம்
அது மட்டும் இல்லை, இப்போ நிறையா பேர் நம்ம வந்து நம்ம அழைப்பை கேட்டு சென்னையிலேருந்து வந்திருந்தாங்க, கன்னியாகுமரியிலேருந்து வந்திருந்தாங்க, கோயம்புத்தூர்லேருந்து வந்திருந்தாங்க, மதுரையிலேருந்து வந்திருந்தாங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வர முடியாதவங்களும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு நல்லாவே தெரியும். அந்த இருபத்தெட்டாம் தேதி பயங்கரமான முகூர்த்தம்.
முகூர்த்தம் இவ்வளோக்கும் அங்கே நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு இன்னொரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணவங்க இருக்காங்க.
ஸோ வந்து ஃபங்க்ஷனுக்கெலாம் இருக்காங்க,
வர முடியாமல் ஃபோனில் ஃபோன் அடித்து வாழ்த்துக்கள் சொன்னவங்களும் இருக்காங்க.
வாழ்த்துக்கள் சொன்னவங்களும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நான் வந்து நிறையா பேருக்கு பத்திரிக்கை நேரில் போய் வைக்க ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். ஸோ அவங்க எல்லாருக்குமே ரொம்ப சாரி. அது என்ன காரணம்னா, முகூர்த்த காலே உண்டிட்டாங்க. முகூர்த்த காலை உண்டுனா ஊரை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம், வெளியே போ
அதோட என்னால் ஒன்றும் பண்ண முடியல. அதோட எல்லாருக்கும் உட்காந்து வாட்ஸ்அப்பில் இன்ஸ்டாகிராம்லேயும் இன்விடேஷன் அனுப்பி இன்வைட் பண்ணிட்டு இருந்தேன். அதுலேயும் நிறையா பேரை நான் மிஸ் பண்ணிட்டேன்.
ம்
ஸோ நான் யாரையுமே வளர்ந்துட்டோம் அப்படிலாம் நான் நினச்சி எதுவுமே பண்ணல. நிறையா பேர் என்ன கேட்குறீங்க, நீ வளர்ந்துட்ட, நீ பெரிய ஆள் ஆகிட்ட, பெரிய இன்ஃப்ளூயன்சர் ஆகிட்ட, அதனால எங்களை நீ அவாய்ட் பண்ணிட்ட அப்படின்னு கேட்குறீங்க. அந்த நினப்பெல்லாம் எங்களுக்கு எங்கள் எல்லாருக்குமே எப்பயுமே ஒரு நாள் கூட இருந்ததில்ல, ஒரு நிமிஷம் கூட இருந்ததில்ல. கல்யாணம் எப்படி நடந்துச்சு? சீரு சிறப்புமா நடந்துச்சா?
கல் ம் கல்யாணம் சீரு சிறப்புமாக நடந்துச்சு.
அதே ஒரு மாதிரி மூஞ்சி வச்சுட்டு சொல்ற,
நல்லா தான் சொல்கிறேன், கல்யாணம் சீரு சிறப்புமாக நடந்துச்சு. எனக்கும் பெரிய வேலைலாம் இருந்திருக்காது. நான் நினச்சதே வேறு, நான் நம்ம டீம் நினச்சதே வேறு.
என்ன நினைச்சியா?
ஃபுல்லாக வைபு ஜாலி அந்த மாதிரி வேறு மாதிரி கனவு கண்டுட்டோம். அப்படி கனவு கண்டுட்டு இப்போ டக்குன்னு இப்படி வேலை பார்க்க சொல்லும் போது தான் ரொம்ப சங்கடமாயிருச்சு. அதுக்கு காரணம் வந்து கேட்ரிங், சாப்பாடு.
ஆ கேட்ரிங் கேட்ரிங் அந்த கேட்ரிங் பண்ணதை மட்டும் நான் வாழ்க்கையில மறக்க மாட்டேன். அது என்னன்னா, இருங்க ஒரு நிமிஷம்.
இப்போ நீ மறக்கிறியோ இல்லையோ, என்னாலலாம் மறக்க முடியாதுப்பா.
ஆ கேட்ரிங்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே நமக்கு தெரிஞ்ச ஒருத்தரை வச்சு கேட்ரிங் முப்பது பேர் சூப்பராக ப்ரீ பிளான் பண்ணி எல்லாமே சூப்பராக பர்ஃபெக்டாக போயிட்டு இருந்துச்சு. கரெக்டாக காலையில் சூப்பராக பர்ஃபெக்டாக போய்கிட்டே இருக்கேன்னு அப்போதான் பெருமூச்சு விட்டுட்டு கல்யாணத்தன்னைக்கு காலையில் ஒரு பத்தரைக்கு தான் முகூர்த்தம்.
என்னடா பர்ஃபெக்டாக போகுதுங்கிறது தான் அதுதான்.
ஸோ ஒரு எட்டு மணிக்கு எந்திரிப்போமேனு என்னையும் யாரும் டிஸ்டர்ப் பண்ணல. எட்டு மணிக்கு எந்திரிக்கிறேன், ஒரு வாய்ஸ் மெசேஜ். என்ன வாய்ஸ் மெசேஜ்னா,
நேற்று நைட்டு பாம்பன் மஹால் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே பின்வாங்கிட்டாங்க.
அது வந்து ரொம்ப சிரமமான வேலை அப்படின்ட்டாங்க. நான் ராத்திரி ஃபுல்லாக வந்து எவ்வளோ எவ்வளவோ வந்து கெஞ்சி பார்த்துட்டேன். ஆளே வரமாட்டேன்ட்டாங்க. பார்ட்டிக்காரன் வந்து திட்டத்தான் செய்வான்.
பார்ட்டிக்காரன் திட்டா செய்வான், அவன் சூழ்நிலை நம்மளா இருந்தாலும் அதான் நடக்கும், மன்னிச்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்பரை பிளாக் பண்ணிட்டார்.
அது உண்மைதான். ம்.
காலையில் எட்டு மணிக்கு இப்படி சொல்கிறாங்க. பத்து டு பத்தரை தாலி கட்டு, தாலி கட்டி முடிச்சோடனே மகால சாப்பாடு. என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியல. இவங்க என் தம்பியோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாலு பேர் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருந்தாங்க, செம்மையாக வேலை பார்த்தாங்க. அதுக்கடுத்து எங்கள் ஃபேமிலி எல்லாருமே அவங்க தான் நின்று ரொம்ப கஷ்டப்பட்டு, ரொம்ப கூட்டம், நம்ம கல்யாணத்துக்கு ரொம்ப கூட்டம், ரொம்ப பேர் வந்திருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் அந்த மூமெண்ட்டே மிஸ் ஆயிருச்சு. நம்ம வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே ப்ரீ பிளான் பண்ணி ஒவ்வொரு மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணணும்னு சொல்லிட்டு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி போட்டு விட்டாச்சு அட்வான்ஸ் எல்லாருக்குமே.
கண்டிப்பா.
போட்டு விட்டா திடீர்னு காலையில் வந்து இந்த மாதிரி ஒரு மெசேஜ். ஸோ வந்து ரொம்ப ரொம்ப வருத்தமாக போச்சு. நானும் ஃபோனை அடிச்சுக்கிட்டே இருக்கேன் கண்டினியூஸாக, பிளாக் பண்ணிட்டாரு. நான் அவர் யாருன்னு உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். நான் மென்ஷன் பண்ணுற சீரியஸாகவே நான் கோவத்துலலாம் மென்ஷன் பண்ணல. அவர் மேலே எனக்கு எந்த ஒரு கோவமும் கிடையாது, எந்த ஒரு வஞ்சன்ஸும் கிடையாது. நான் எதுக்காக மென்ஷன் பண்ணுறேன்னா, இவர் கொஞ்சம் நம்ம மாவட்டத்தில், நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் நிறையா ஃபங்க்ஷன் பண்ணுறாராம்.
ம், ம்.
இந்த மாதிரி ஒரு ஆளை இனிமேல் யாருமே சந்திக்கக்கூடாது. நானும் கண்டிப்பாக நான் சந்திக்க மாட்டேன். அன்னைக்கு பிளாக் பண்ணிட்டு போனார் தவிர்க்க முடியாத சூழ்நிலையில்.
ம்.
அகைன் கால் பண்ணி பேசினாரான்ட்ட, தம்பி இந்த மாதிரி ஆயிடுச்சு மன்னிச்சுக்கோங்க, நம்ம ஏதோ ரெடி பண்ணிட்டோம், பேசணும்ல, பேசலை.
ம். ஆமா. ம்.
அதை விட்டுட்டு
அப்ப இவங்க வந்து வழிய சரி பண்ணணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா, கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு ஃபோன் அடிச்சு இந்த மாரி பண்ணலாமா தம்பி? இல்ல பத்து பேர் வர்றாங்க, இல்ல அஞ்சு பேர் தான் இருக்காங்க. இவங்க மட்டும் தான் ஒத்துக்கிறாங்க. அப்படின்னு இருக்கிற ஆள அனுப்பவா? அப்படின்னு சொல்லி பேசியிருக்கலாம். ஆனா அவங்க வந்து அதுலேருந்து தப்பிக்கணும். இல்ல வேணாம். இல்ல நீங்க வேற ஆள பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி எப்ப சொல்றாங்கன்னா, கல்யாணத்துக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி.
எட்டு மணி முன்னாடி தாலி கட்டுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி அப் ம்
முன்னாடி சொன்னா, நான் எங்க போய் ஆள் பிடிக்க முடியும்? அப்படியும் ராம்நா ராம்நாடு டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லா ஃபோன் அடிச்சு எல்லாம் விசாரிச்சாச்சு.
ஃபுல்லாகவே கேட்டிருக்கு
யாருமே அவைலபிளே கிடையாது. ஏன்னா அன்னைக்கு சரியான முகூர்த்த நாளு, விநாயகர் சதுர்த்தி வேற.
முகூர்த்தம். இவர் யாருன்னா ராமநாதபுரத்தை சேர்ந்த எம் முகமது நவாஸ். இவர் பேர் வந்து முகமது நவாஸ். இவரோட அந்த கம்பெனி நேம் வந்து சல் சபீல் ஈவெண்ட். இவர் மேலே எங்களுக்கு அகைன் சொல்லிக்கிறேன், எந்த ஒரு வஞ்சன்ஸும் கிடையாது. இவர் இல்லாத ஒரு ஒரு வெற்றிடத்தை நாங்கள் நிரப்பிட்டோம். ஆனால் எங்களுக்கு வந்து அந்த ஒரு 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 இன்னல் வந்து யாருக்குமே வந்துடக்கூடாது. அந்த சூழ்நிலை யாருக்குமே வந்துடக்கூடாது. ரொம்ப கஷ்டமான ஒரு ஒரு சூழ்நிலை. அன்னைக்கு காலையில் நான் எப்படி மேக்கப் போட்டுக்கிட்டே தாலி கட்டில் கூட உட்காந்து எனக்கு தோணிக்கிட்டு இருந்துச்சு, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த எம் முகமது நவாஸ் சல் சபீல் ஈவெண்ட் இவங்களை வந்து உங்கள் மேரேஜுக்கு இவங்களை வச்சு ஏதாவது ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருங்க. இவங்க அதுக்காண்டி என்னோட கல்யாணத்தில் தப்பு பண்ணிட்டாங்க, இவங்க தப்பு மட்டுமே பண்ணுவாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். அது எனக்கு தெரியாது, இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. நான் ஒரு ஆள் மூலியமாக தான் மூவ் பண்ணேன். பட் இவங்களை வச்சு உங்கள் மேரேஜுக்கு ஏதாவது பிளான் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக பண்ணுங்கள். கரெக்டாக காலையில் ஒரு எட்டு மணிக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்டு, ரொம்ப பரிதாபமாக பேசுகிற மாதிரி ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்டு அப்படியே நம்பரை பிளாக் பண்ணிவிட்டு, அடுத்து அன்னோன் நம்பர்லேருந்து கால் வந்தால் எல்லா நம்பரையும் பிளாக் பண்ணிவிட்டு அப்படியே போயிடுவார். அவருக்கு என்ன, நம்ம தானே ஃபங்க்ஷன்காரவங்க. அடுத்து ஒரு ஃபோன் கூட அடித்து என்கிட்ட வந்து ஒரு அப்பாலஜி கேட்கல. வேணே நான் கேட்டிருந்தா நான் பிரச்சனை இல்லை, இயல்பு, இது ஒரு இயல்பு. நம்மளே ஒரு தொழில் பண்ணுறோம்னாலும் அதில் ஒரு சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் அது திருத்த வேண்டியது நம்ம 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 இயல்பு.
கண்டிப்பா.
ஸோ அவங்க அதுக்கான அப்பாலஜி எதுவுமே கேட்கல.
ரெஸ்பான்ஸ் தரணும்.
அந்த ஒரே காரணத்துக்காண்டி தான் இவங்களோட பேரை நான் மென்ஷன் பண்ணுறேன். மற்றபடி இவங்க மேலே எனக்கு எந்த ஒரு வஞ்சன்ஸும் கிடையாது. பட் சின்ன வருத்தம் இருக்கத்தான் செய்யுது. இவங்க மேலே வந்து கன்சியூமர் கோர்ட் மூலியமாக நான் கேஸ் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவை வந்து பந்தல் மற்றும் டெக்கரேஷனுக்கு ஒரு சங்கம் இருக்குது. அந்த சங்கத்தில் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா சல் சபில் ஈவெண்ட்ஸ், இவர் பேர் வந்து எம் முகமது நவாஸ். இவருக்கு வந்து ஈவெண்ட் நீங்கள் கொடுக்குறீங்க, நீங்களாம் ஒரு கொலாபரேஷன்லாம் ஒர்க் பண்ணுவீங்க, கொடுக்கும்போது ரொம்ப கவனமாக இருங்க. நான் உங்கள் சங்கத்தின் ச மூலியமாகவும் வந்து இவர் மேலே வழக்கு தொடர்றதுக்கான ஒரு ஒரு ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. இந்த சங்கத்தில் இருக்கிற நம்ம நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இவரை கூப்பிட்டு கண்டிப்பாக சொல்லுங்க, இந்த மாதிரி யாருக்கும் பண்ணாதீங்க அப்படின்னு. ஸோ வந்து இதுதான் எங் எங்கள் கல்யாணத்தில் பர்சனலாக நாங்கள் அனலைஸ் பண்ண விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணி முடிச்சிட்டோம். வீடியோ வந்து ரொம்ப போரிங்காக போயிட்டுருக்கு, ரொம்ப சேடாக போய்கிட்டு இருக்கு.
ம். ம்.
இப்போ வந்து நம்ம கல்யாணத்துக்கு வந்து கிஃப்டெல்லாம் பிரிச்சிருவோமா?
ம்.
ஆ இரு வரேன், உனக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் மட்டும் ஒன்று காட்டுறேன் பாரு.
எடு. எடு.
என்ன டயர்டா இருக்கா
ஏன்? எடு.
அஜீஸ்?
சூப்பர்ரா சூப்பர்ரா.
இதை இதை மட்டும் காட்டி முடிச்சுக்கிறேன்.
துபாயில இருந்து கொண்டு வந்த கண்ணாடி.
கண்ணாடியா?
என்னது அது?
நீ பார்க்கலையாப்ப?